கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், வயலூருக்கு சென்றால் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ஆமா,
வயலூருக்கு அப்படி என்ன சிறப்பு?
ரொம்ப விஷயம் என்னன்னா, முருகன் ஒருத்தரை நேரடியா, முருகன் தன்னுடைய நேரடி பிரதிநிதியா வச்சிருக்கிறது அருணகிரிநாதர் தான். முருகனை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா ஒரே டிக்ஷனரி அருணகிரிநாதர் தான், வேற யாரும் கிடையாது. அவரை ஒட்டி வந்தவங்க தான் பாம்பன் சுவாமிகள், வாரியார் சுவாமிகள். அருணகிரிநாதர் திருவண்ணாமலையில முருகனை பார்த்தார்.
ம்.
முருகனை பார்த்து எல்லாம் உபதேசம் முடிஞ்சது, பாடிட்டார். பன்னெண்டு வருஷம் தவம் இருந்தார். ஒரு நாள் ரெண்டு நாள்ல முருகனை பார்த்து பேசி பன்னெண்டு வருஷம் தவம் இருந்தார். நம்ம ஆளுக பத்து நாள் திருப்புகழ் பாடி பதினோராம் நாள் கேட்பேன் எனக்கு ஒன்றும் நடக்கலையே அப்படின்னு. ஆனா அருணகிரிநாதர் பன்னெண்டு வருஷம் தவம் இருந்தார். தவம் இருந்து முடிச்சொன்ன முருகப்பெருமான் அசரீரியாக ஒரு ஊருக்கு வர சொன்னார். அந்த ஊர் தான் வயலூர்.
ஓ.
அந்த ஊர் தான் வயலூர். அருணகிரிநாதர் வயலூருக்கு போகிறார். அசரீரி கேட்டது வயலூருக்கு வான்னு. காடு மேடெல்லாம், ஆனா இன்னைக்கு இருக்கிற மாதிரி வசதி எல்லாம் கிடையாது. நேரா வயலூருக்கு போனார். ஒருத்தரையும் காணோம், சுவாமியும் காணோம். உடனே கேட்கிறார், அசரீரி பொய்யோ அப்படின்னு கேட்கிறார். அங்கிருந்து கணபதி கிட்ட இருந்து ஆன்சர் வருது, அசரீரி மெய்யே. அதனால அங்க இருக்க பிள்ளையாருடைய பேர் பொய்யாமொழி கணபதினு பேர். சமீபத்துல வயலூர்ல வேல்மாறல் வழிபாடு நடத்துறோம், மிகச்சிறப்பாக நடந்தது. ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேல வந்திருந்தாங்க. அப்படி அந்த இடத்துல சுவாமி வந்து அவ்வளவு அழகா இருக்கிறார். அங்கதான் ஒரு திருப்புகழ்ல சொல்றார், என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலேன்னு ஒரு வயலூர் திருப்புகழ்ல சொல்றார். அதுல ஒரு விஷயத்த சொல்றார், கல்லா மனத்தவர் நில்லா மனத்தவர். அதாவது என்னன்னா, முருகனை பத்தி கத்துக்கிறதுக்கு ஆசை இல்லாதவங்க மனசுல முருகன் இருக்க மாட்டார். ஓப்பனா சொல்றார், கல்லா மனத்தவர் நில்லா மனத்தவங்கிறார், உள்ள நிக்க மாட்டார். அது மட்டும் இல்லைன்னா கல்லார் உரித்த என் மண்ணாங்கிறார். என் நெஞ்ச கல்லு மாறி இருந்த நெஞ்சை என் படிப்படியா நார் நாரா உரிச்சு உள்ளுக்குள்ள ஒண்ணுமே இல்லைன்னு காட்டி எனக்கு உன் தரிசனத்தை கொடுத்தியே முருகான்னு பாடுறார். அதுக்கப்புறம் சொல்றார், இந்த உலகத்துல இருக்க எல்லா கடவுள்களுடைய வடிவமாகவும் ஒரு இறைவன் நிற்கிறான்னா அது முருகன் மட்டும்தான். அது எங்க சொல்றாரா, மூவர்க்கும் ஒரு தம்பிரானே. ஒரு தம்பிரான்னா அரசன் அர்த்தம். மூவர்க்கும் ஒரு தம்பிரானேன்னு சொல்லி சொல்றக்கூடிய அற்புதமான இடம் வயலூர். ரெண்டாவது, வயலூர்ல தான் திருப்புகழுக்கு பேர் வச்சது.
திருப்புகழ்னு.
திருப்புகழ்னு பேர் வச்ச இடம் வயலூர். அது
பாடல் எண் அறுநூத்தி முப்பத்தி ஒன்று. என்னால் பிறக்கவும் அமிர்தவர்ஷினி ராகம் ஆதிதாளம்.
என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே. என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே. என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு. என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு.
என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயே என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயே நோயை என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நான் யார்? நோயை என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நான் யார்? கண்ணார் உரித்த என் மன்னா எனக்கு நல் கண்ணாமிருத பதம் தந்த கோவே. கண்ணார் உரித்த என் மன்னா எனக்கு நல் கண்ணாமிருத பதம் தந்த கோவே. வல்லார் மனத்துடன் எல்லா மனத்தவர் கண்ணாடி இத்தடம் கண்டவேலா. வல்லார் மனத்துடன் எல்லா மனத்தவர் கண்ணாடி இத்தடம் கண்டவேலா. மண்ணான தக்கனை உன்னால் முடித்தலை வாழியிற் கொளும் தங்கரூபன்.
மண்ணான தக்கனை முன்னால் முடித்தலை
பண்பாடியிற் கொளும்
தங்கரூபன்.
தங்கரூபன் மன்னா கூரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா முகத்தோடு தம்பிரான். தங்கரூபன் மன்னா
கூரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே.
நோயை என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நான் யார்? நோயை என்னால் எரிக்கவும்
என்னால் நினைக்கவும்
என்னால் தரிக்கவும் தங்கரூபன் மன்னா புரத்தி மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரான்.
இங்கு நான் யார்?
தங்கரூபன் மன்னா
புரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே.
பாடல் எண் அறுநூத்தி முப்பத்தி ஒன்று. என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் வயலூர் திருப்புகழ். என்னால் பிறக்கவும் என் திறத்தால் நான் பிறப்பதற்கும், என்னால் இறக்கவும் என் திறத்தால் நான் இறப்பதற்கும், என்னால் துதிக்கவும் என் திறத்திலால் நான் துதிப்பதற்கும், கண்களாலே என்னால் அழைக்கவும் என் கண் கொண்டு ஒருவரை பார்த்து நான் அழைப்பதற்கும், என்னால் நடக்கவும் என் கால் கொண்டு நான் நடப்பதற்கும், என்னால் இருக்கவும் என் திறம் கொண்டு நான் ஓரிடத்திலே இருப்பதற்கும், பெண்டிர் வீடு என்னால் சுகிக்கவும் மாதர்கள் வீடுகள் இவற்றை நான் அனுபவித்து சுகிப்பதற்கும், என்னால் முசிக்கவும் இது வேண்டும் அது வேண்டும் என்று நான் கிலேசித்து மெலிவதற்கும், என்னால் சலிக்கவும் இது போதும் என்று நான் அலுப்புறுவதற்கும் சோர்வு அடைவதற்கும், தொந்த நோயை என்னால் எரிக்கவும் ஒன்றோடொன்று வாத பித்த சிலேஷ்மங்கள் பிணைந்திருப்பதால் வருகின்ற நோய்களை அல்லது வினை சேர்க்கையால் வருகின்ற நோய்களை நான் எரித்து தள்ளுவதற்கும், என்னால் நினைக்கவும் பல நினைவுகளையும் நான் நினைப்பதற்கும், என்னால் தரிக்கவும் இன்ப துன்பங்களை தாங்குவதற்கும் இங்கு நான் ஆர், நான் இங்கு யார், எனக்கு என்ன திறம், என்ன சுதந்திரம் உண்டு, ஒன்றும் இல்லை என்றபடி. கண்ணார் உரித்த என் மன்னா, கல்லினின்றும் நார் உரிப்பது போல என் நெஞ்ச கனகல்லி கனிவித்த கசிய பண்ணின அரசே, எனக்கு நல் கருணாமிர்த பதம் தந்த கோவே, அடியேனுக்கு நல்ல செவிக்கு அமிர்தம் போன்ற பதம் உபதேச மொழியை அருளின தலைவனே, கல்லார் மனத்துடன் நில்லா மனத்தவ, உன்னை கற்று அறியாதா நெஞ்சங்களிலே நிற்பது என்பதையே நினைக்காத மனத்தை உடையவனே, நெஞ்சில் தங்காதவனே, கண்ணாடியில் தடம் கண்டவேலா, கண்ணாடி போல மிக தெளிவு உள்ள தடம் நீர்நிலையை வேல் கொண்டு கண்டவனே. வயலூரிலும் முருகவேள் தீர்த்தம் கண்டதாக ஐதீகம் இருப்பதால் இப்பாடலில் குறிக்கப்படுவது வயலூர் தடாகமே சக்தி தீர்த்தம் எனப்படுகிறது. இந்த தீர்த்தத்தின் பெயரே வேலால் தோன்றியது என்பதை விளக்குகின்றது. இதன் நீர் பளிங்கு போன்றது, அதனால் கண்ணாடியில் தடம் என்று இந்த பாடலிலும், ஒத்த நிலாவீசு நித்தில நீராவி என்று திருப்புக்குழியூர் திருப்புகழிலும் அருணகிரியார் இந்த தீர்த்தத்தை புகழ்ந்துள்ளார். மன்னான தக்கனை முன்னாள் முடி தலை மண் வாளியில் கொளும் தங்கரூபன் மன்னா, அரசாக விளங்கின தட்ச பிரஜாபதியை முன்பு அவனுடைய முடியையும் தலையையும் அல்லது கிரீடமணிந்த தலையை கொடுமை வாய்ந்த அம்பினால் கொய்த தங்க ஸ்வரூபனான சிவனுக்கு அரசே, குரத்தியின் மன்னா, குரத்தி வள்ளியின் தலைவனே, வயற்பதி மன்னா, வயலூர் அரசே, முவர்க்குரு தம்பிரானே, பிரம்மன் மால் அரண் மூவருக்கும் ஒப்பற்ற அரசாய் விளங்குபவனே, இங்கு நான் யார்?